நல்லவர்களுக்கெல்லாம் காலம் இப்படியே இருந்து விடாதாப்பா, கஷ்டம் மட்டுமே பட்டுட்டு இருக்க மாட்டோம், எப்போவாச்சும் ஒரு நாள் நமக்குன்னு ஒரு நல்ல நாள் பிறக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தானே ரிஷபராசிக்காரங்க ஒவ்வொரு நாளும் கடந்து வந்துட்டு இருக்கீங்க. நம்ம இப்படியே இருந்துட மாட்டோம், நிச்சயமாக ஒரு நாள் தலை நிமிர்ந்து நிற்க போகிறோம், நம்ம பேசிய வாயெல்லாம் மூடிக்கும்பா. இதுதான் ரிஷபராசிக்காரர்களுடைய நம்பிக்கையாக இருக்குங்க. ரிஷபராசி அன்பு சொந்தங்களே, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும் அக்காவாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும், எல்லா உறவுக்காரர்களும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன், உங்களுடைய நம்பிக்கை வீண் போகலை. வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நள்ளிரவு 9:43 மணியிலிருந்து எந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போகட்டுங்க. எல்லாரும் பார்த்து பயப்படக்கூடிய sani bhagavan 100க்கு 95% உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்காருங்க. நமக்கு இன்னும் இருக்கக்கூடிய கஷ்டகாலம் என்ன, 1-2 மாதத்தில் நம்ம தான் ஜம்முன்னு இருக்க போகிறோமே. பேசின வாயெல்லாம் பொட்டு பொட்டுன்னு ஒரு அடி போடக்கூடிய அளவுக்கு sani bhagavan நமக்கு நல்ல நிலைமையை கொடுக்க போகிறாரு. அது என்ன? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் பயப்படுறதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம நல்லது செய்கிறோமோ கெட்டது செய்கிறோமோ sani bhagavan நம்ம தண்டிப்பார் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு அவரை நம்ம பார்க்கறனால தான் சனி பகவானோட பேரை கேட்டாலே நமக்கு பயம் வருதுங்க. ஆனால் ஈஸ்வரன் பட்டம் வச்சிருக்க இவர் நீ பண்ணுன நல்லதுக்கும் கெட்டதுக்கும், நீ செஞ்ச நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பலன்களை கொடுப்பார். நல்லது செஞ்சியா இந்தா நீ நல்லா இரு, நான் ஒதுங்கி நிற்கிறேன்னு நின்று பாருங்க. நீ கெட்டது செஞ்சியா வா தம்பி அப்படின்னு 4 அடி இல்லைங்க 4000 அடி கொடுக்குற அளவுக்கு இருப்பாருங்க. ஆனால் ரிஷபராசிக்காரங்க பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டீங்க. இதெல்லாம் பார்த்து நம்முடைய சனீஸ்வர பகவான் என்ன செஞ்சிட்டார்னா, தம்பி ரிஷபராசிக்காரர் உன்னை நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், நீ ஜம்முன்னு அடுத்த 2.5 வருஷத்துக்கு இருந்துக்கோ, உன்னுடைய கொடியை பறக்க விட்டுக்கோ, உனக்கு வரக்கூடிய வாய்ப்பு எல்லாம் நல்லதாகத்தான் இருக்க போகுது, கரெக்டாக பயன்படுத்திக்கோ. ஒரு சில விஷயத்தை மட்டும் நீங்கள் எப்படி இருக்கணும்னு நான் சொல்கிறேன், அதை நல்லா கேட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு இருக்க போகுது. சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வாக்கு கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்க போகுது இந்த வீடியோ பதிவு. உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்க போகுதுங்க. இவ்வளவு நல்லது செய்யக்கூடியவரை நம்ம வணங்கி தானே ஆகணும். இந்த வீடியோ பதிவை பார்க்கும்போதே ரிஷபராசிக்காரவங்க உங்கள் மனசுலேயே சொல்லிக்கோங்க, ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. அவருடைய நாமத்தை சொல்லி முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிட்டுக்கோங்க. இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், 95% உங்களுக்கு சாதகமான பலன். அது என்னன்னு பார்க்கலாமா? நல்லவர்களுக்கெல்லாம் சாட்சிகள் 2, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி. உங்கள் மனசாட்சியும் தெய்வத்துடைய சாட்சியும் இரண்டும் சேர்ந்தால்தான் ரிஷபராசி நன்றாக இருக்க போறீங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து 11ஆம் வீட்டில் நிகழுதுங்க. இந்த பெயர்ச்சிங்கிறது மார்ச் 29ஆம் தேதி 2025 ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2027 வரைக்கும் இருக்க போகுதுங்க. இந்த பயிற்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. நீங்கள் விரும்பியது எல்லாமே அடைய முடியும். உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். லாபஸ்தானத்தில் சனி பெயர்ச்சியோட சஞ்சாரம் அப்படிங்கிறது இருக்குங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம், உங்கள் நோக்கங்கள் எல்லாம் சரியான முறையில் செலுத்துனீங்க அப்படின்னா வெற்றி உங்கள் பக்கம்தாங்க. உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது கொஞ்சம் கடினமாக உழைங்க. இதனால் பொறுப்புகள் அதிகரிக்கும். தாழ்வு மனப்பான்மை, ஈகோ, இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ரிஷபராசிக்காரங்க விட்டுறணும். நம்மெல்லாம் முடியாதுப்பா, நம்ம எதுக்கு போய் அவங்கிட்ட இருக்கணும் அப்படின்லாம் நினைப்பீங்க. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கைவிட்டுட்டீங்கன்னா, இந்த ஈகோ, குறிப்பாக இந்த ஈகோவை கைவிட்டுட்டீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. அடுத்து உங்கள் சூழ்நிலை உங்கள் வெற்றிக்கு அனுகூலமாக இருக்க போகுது. இத்தனை நாளாக உங்கள் சூழ்நிலை தான் உங்களை சூழ்நிலை கைதியாக பிடிச்சு வச்சு கொண்டு இருந்ததுங்க. எதுவுமே செய்ய முடியலை, ஏறவும் முடியல, இறங்கவும் முடியல, இருக்கவும் முடியல, இப்படித்தானே இருந்தது வாழ்க்கை. ஆனால் இப்போது முன்னேறி கொண்டே இருப்பீங்க. நீங்களே சும்மா இருந்தாலும் நீங்கள் தூங்கக்கூடிய சமயத்தில் கூட உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தில் தாங்க இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் உணருவீங்க. அதற்கு sani bhagavan காரணகர்த்தாவாக இருப்பாருங்க. வெற்றி உங்கள் பக்கம், அனுகூலமான பலன்கள் உங்கள் பக்கம். நன்றி உணவை வளர்த்துக்கோங்க. சுயநலமாக செயல்படாதீங்க. இது ரெண்டும் உங்களிடம் இல்லை, இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னோட கடமைங்க, அதனால் சொல்லிட்டேன். இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் முதல்ல பார்க்க வேண்டியது நம்ம உத்தியோகங்க. உத்தியோக பணியில் ஈடுபடக்கூடிய ரிஷபராசிக்காரங்க ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. எல்லா வேலையும் நீங்களே முன்னாடி நின்று பார்க்குற மாதிரி இருக்குங்க. மலையளவு வேலை எல்லாத்தையும் உங்ககிட்டயே வைப்பாங்க. ஆனால் அந்த மலையளவு வேலையை செஞ்சு முடித்து உங்களுடைய பெயரையும் புகழையும் மலையளவு உயர்த்தி கொண்டு போயிடுவீங்க. உயர்ந்து நிற்பீங்க, சிறப்பாக செயலாற்றுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகளுக்கும் அங்கீகாரம் கிடைக்குங்க. பணியிடங்களில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டு செய்வாங்க. அந்த வாய்ப்புகளை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா முன்னேற்ற பாதையில் தங்கு தடை இல்லாமல், தடை தாமதம் இல்லாமல் சவால்களை எல்லாமே சாதனையாக மாற்றிக்கிட்டு போயிட்டே இருக்க முடியும். அட என்னடா இது, இவ்வளோ வேலை வச்சுட்டாங்க, என்னால் இவ்வளோ வேலை செய்ய முடியாது அப்படி இந்த ரிஷபராசிக்காரங்க நினைக்கவே கூடாதுங்க. இவ்வளவு நாளாக எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இருங்க. ஆனால் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களை இன்னும் அதிக பலன்களை கொடுக்கும் என்பதை மனசில் வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யுங்க. ஏம்மா கம்முன்னு போவையா, ஆல்ரெடி அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி இதையே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு என்னை கேட்காதீங்க. இப்படியெல்லாம் செஞ்சாதான் உங்களுக்கு அதிக பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சாதகமான யோகமான பலன்கள் உங்களை தேடி வருங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் பதவி உயரும், சம்பள உயர்வு கிடைக்கும், உத்தியோகத்திலையும் நல்ல எதிர்காலம் இருக்குது. தற்காலிக தடைகளை தாண்டி கடினமாக உழைக்கணுங்க. இதையெல்லாம் பண்ணிங்கன்னா வெற்றி உங்களை தேடி வரும். உழைப்புக்கு மட்டும்தான் ரிஷபராசி உயர்வை தரும்.
அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவை பார்க்கலாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட நல்ல உறவை வளர்த்துக்கோங்க. நட்பு வட்டம் விரியும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சிலர் மனசில் காதல் அரும்பு மலரக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருமணத்துக்கு காத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் தக்க துணை அமைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த காலகட்டத்தில். கெட்டி மேளம் கொட்டலாம். குடும்பத்தில் மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு கிடைக்குங்க. உங்கள் பிள்ளைகளுடைய இருந்து கருத்து வேறுபாடுகள்லாம் மறையுங்க. அவங்கள அனுசரித்து நடந்து கொள்வதற்கு காரணமாக உங்களுடைய மன கஷ்டம் தீரும். வெளிப்படையான தகவல் தொடர்பு உங்களின் உறவை வலுப்படுத்தும். மனசில் நினச்சதை பேசி குழந்தைகிட்ட வெளிப்படையாக பேசுங்க. இந்த கஷ்டப்பட்டம்பா, இதனால தான் அப்பா இப்படி இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்பட்டம்பா, அதனால தான் அம்மா இப்படி இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் குழந்தைக்கு சொல்லி புரிய வைக்கணுங்க. வெளிப்படையான பேச்சுவார்த்தை தான் உறவை வலுப்படுத்தி நிற்க வைக்கும். காதல்லையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி வெளிப்படையாக இருங்க. திருமணத்துக்கு காத்துட்ருக்க உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் இது. ஏற்ற காலகட்டம்னே சொல்லலாம். நல்ல வரன் அமையும். கணவன் மனைவி உறவு நல்ல சிறப்பாக இருக்கும். சில சமயத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்து மறையுங்க. கணவனாக இருந்தால் மனைவியை பற்றி நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனைவியாக இருந்தால் கணவனை பற்றி நல்லா புரிஞ்சு நடந்துக்கோங்க. இப்படி நல்லா அனுசரணையாக நடந்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். ரொம்பவே இணக்கமாக வச்சுக்கும். உங்களுக்குள்ளே இருக்கிற சண்டை சச்சரவு எல்லாம் ஒரு நொடி கூட இருக்காது. இத்தனை நாளாக உங்கள் குடும்பத்தில் சிலரால் இருந்த மன அழுத்தம் எல்லாமே மாறிடுங்க. உங்கள் துணை கூட அன்போடையும் ஆதரவோடையும் நடந்துப்பீங்க இந்த காலகட்டத்தில். வாழ்க்கை சூப்பராகவே இருக்குது. அடுத்து நம்ம நிதி நிலைமையை பற்றி பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் தாங்க இருக்குது. மிக அதிக வளர்ச்சி உங்களுக்கு இருக்குது. நேர்மறையான பலன்கள் உங்களுக்கு உண்டு. ஆதாயமும் அனுகூலமும் உங்களை தேடி வரும். செலவுகளை மட்டும் கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. வரவுகள் அதிகரிக்கும். ஆனால் திட்டமிட்டு செயல்பட்டால் எல்லா விதத்தையும் நீங்கள் வெற்றியாளராக இருப்பீங்க. விடாமுயற்சி, கடின உழைப்பு மூலம் நீங்கள் நல்ல நிலைமையை அடைய முடியும். கோடீஸ்வரனாக ஆகணும்னு நினச்சா கூட இந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் கோடீஸ்வரனாக மாறிடுவீங்க. என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பலிக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணமும் கைக்கு வந்து சேரும். என்னதான் நிதி நிலைமையை சரியாக இருந்தாலும் முதலீடுகளை யோசித்து நிதானமாக பண்ணுங்க. இவ்வளவு முதலீடு பண்ணுறோம், லாபம் கிடைக்குமா, ஏற்கனவே யாராவது முதலீடு பண்ணி லாபம் எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு முதலீடு பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா விதத்துலையும் யோசிச்சுட்டு தான் முதலீடு பண்ணணும். இந்த மாதிரி யோசித்து முடிவு பண்ணுறதன் காரணமாக சாதகமான பலன்களை அனுபவிக்க முடியுங்க. அடுத்து நம்ம மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வெற்றிக்கான விடாமுயற்சி செய்யணுங்க. மனசை ஒருமுகப்படுத்தி கவனத்தை செதற விடாமல் படிக்கணும். உங்களுடைய சூழல் படிப்பை பாதிக்க விடாமல் பார்த்து கொள்ளுங்க. உங்கள் அர்ப்பணிப்பு உணர்வு தான், உங்கள் செயல்பாடுகள் தான் உங்களுடைய இலக்கை அடைய முடியும். ஒரு சில மாணவர்களுக்கு தாங்கள் எதிர்பார்த்த கல்லூரியிலே இடம் கிடைக்குங்க. வெளிநாடு சென்று படிக்க நினைக்கிறீங்களா? நீங்கள் நினச்சபடியே வெளிநாடு சென்று நல்லா படித்து முடிப்பீங்க. உங்கள் கனவு நனவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரும்னு தான் சொல்லலாம். உங்களுடைய எல்லைகளை விரிவுபடுத்திக்கோங்க. போட்டித் தேர்வு எழுதுகிறவங்க உங்கள் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். ஒரே ஒரு விஷயந்தான் மாணவர்களுக்கு அப்படின்னாவே மனசை ஒருமுகப்படுத்திக்கோங்க. என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், கவனம் செதறாமல் செயல்பட்டீங்க அப்படின்னா 100க்கு 100% இந்த காலகட்டத்தில் மாணவர்களுடைய விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பு உணர்வும் வெற்றியை தேடித்தருங்க. அடுத்த ஆரோக்கியத்துக்கு பார்க்கலாம். அதிக பணிகள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. முன்னாடியே சொல்லியிருக்கேன், எல்லாமே நீங்கள் தான் தலை மேலே போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இதனால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுங்க, ஏன்னா அது ரொம்ப அவசியம். ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு உடல் பயிற்சி செய்யுங்க. நடைப்பயிற்சி முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. உணவில் கவனம் செலுத்துங்க. பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை உங்கள் உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சிறுதானியத்தை குறிப்பாக எடுத்துக்கோங்க. பதப்படுத்தப்பட்ட உணவு, சர்க்கரை பானங்கள், ஆரோக்கியமற்ற கொழுப்பு இந்த மாதிரி சிலவற்றை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. அதிகமாக சாப்பிடுவது சுத்தமாக தவிர்த்துருங்க. நிறைய தண்ணி குடிங்க. அத்தியாவசியமான விட்டமின்கள், தாதுக்கள் இருக்கிற உணவுகள், பழங்கள் ஆகியவற்றை உங்களுடைய உணவில் சேர்த்து கொள்ளுங்க. மன அழுத்தத்தை நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். உங்களுடைய மன வாழ்வு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யோகா, தியானம் அதெல்லாம் நல்லா செஞ்சுட்டு இருங்க. ஆன்மீகத்தில் ஈடுபடுறது, கோயில் குளம்னு போயிட்டு வர்றது, ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குடும்பத்தோட ஒரு விருந்து, குடும்பத்துக்காக டைம் ஒதுக்குறது, இதெல்லாம் பண்ணினீங்கனாவே உங்களோட மன அழுத்தங்கிறது வெகுவாக குறைஞ்சிருங்க. இந்த மாதிரி விஷயத்தை ரிஷபராசிக்காரங்க கட்டாய நேரம் ஒதுக்கித்தாங்க ஆகணும். அடுத்த விஷயத்தையெல்லாம் பணவரவு, முன்னேற்றம், இது எல்லாத்தையும் sani bhagavan நல்லா பார்த்துக்குவாருங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கக்கூடியது உங்களுடைய தலையாய கடமையாக இருக்குதுங்க. 95% சாதகமான பலன்களை கொடுத்த இவர் 5% ஏன் கொடுக்கலைன்னா அது ஆரோக்கியத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு உங்ககிட்டயே விட்டுட்டாரு. எல்லா விஷயமும் சரியாக தான் இருக்குது. ஆனால் சில விஷயத்த நான் சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான பரிகாரத்தை நான் சொல்கிறேங்க. அதெல்லாம் என்னென்னு கேட்டுக்கோங்க. சனிக்கிழமையில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் செய்யுங்க.
அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அனுதினமும் அனுமனன் பாடலை கேட்டுகிட்டே இருங்க. அனுமன் சாலிசாவை படிக்கிறதும் கேட்பதும் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்க போகுது. சனிக்கிழமையில் ஏழை மக்களுக்கு, வீடு இல்லாதவங்களுக்கு போர்வைகள், துணிமணிகள் தானம் கொடுங்க, அதுவும் நல்லது. சனிக்கிழமையில் மது அருந்தாமையும் அசைவ உணவை எடுத்துக்காமையும் இருப்பது அதிக பலன்களை தரும். வாயில்லா ஜீவன்களாகிய நாய்கள், காக்கைகள், பறவைகள் அவங்களுக்கெல்லாம் சனிக்கிழமை உணவு மற்றும் தண்ணீர் கொடுங்க, ரொம்ப நல்லது. சனிக்கிழமை மட்டும்தானே அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சனி பகவானுடைய முழு அனுகிரகம் வேண்டும்னா இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து அனுதினமும் செஞ்சால் இன்னும் சிறப்பாக இருக்கும். முதியவர்களுக்கு தொண்டு செய்யுங்க. முதியோர் இல்லங்கள் இருக்கவங்களுக்கும் தொண்டு செய்யுங்க. சனிக்கிழமையில துப்புரவு தொழிலாளர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, துணிமணிக வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பண்ணாலே sani bhagavan உங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாருங்க. இந்த சொல்லக்கூடிய பரிகாரமெல்லாம் பண்ணிங்கன்னா அவர் உங்களுக்கு 100% நல்ல பலன்களை மட்டுமே கொடுப்பாருங்க.